ஏறு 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 நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு, உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Ninaithale Inikkum serial ஆக்டர்ஸோடைய பயோகிராஃபி லிஸ்ட்டில் ஸோ இப்போ நம்ம அடுத்த எண் யாரோடைய பயோகிராஃபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Ninaithale Inikkum சீரியலில் ஒரு சிங்கப்பெண்ணாக இருந்தாங்க இல்லையா, அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வேறு யாரும் இல்லை, நம்ம Ninaithale Inikkum serial நடித்த சிஃபானியோட பயோகிராஃபி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம Ninaithale Inikkum சீரியலில் தாங்க இவங்களோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஷிஃபானி. அதே ஹிந்தியில் வந்து பார்த்தீங்கன்னா Yeh Unn Dino ki baat hai அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீரியல், அந்த சீரியலோடைய டப்பிங் தான் வந்து பார்த்தீங்கன்னா Ninaithale Inikkum serial பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தெரியும். அந்த Yeh Unn Dino ki baat ஹேங்கிற அந்த சீரியல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரோலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷிஃபாலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கேரக்டருக்கான நேமு. ஸோ இவங்களுடைய ரியல் நேம் என்ன, இவங்களுடைய ஹாபிஸ் என்ன, இவங்களுடைய ப்ரொஃபஷன் என்ன, அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட்லேருந்து ஸோ எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஏ டு Z அவங்களுடைய பயோகிராஃபியை ரெடி பண்ணி எட்டு வந்திருக்கோம். ஸோ இதுக்காக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மந்த் செலவாச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மந்த் செலவாச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்ப போகிறது இல்லை, ஜஸ்ட் ஒன் வீக் செலவாச்சு.
இத நேரடியா முதல்லயே சொல்ல வேண்டியதாடா. ஆளை பைத்தியமாங்களான்னு பாரியா?
ஒரு கிக் இருக்கட்டுமேன்னு சொல்ல வந்தாங்க.
என்னடா கேக்கு?
ஸோ இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோ புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ப்ளீஸ். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களுடைய பர்சன்டேஜ் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹையாக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ டேரெக்டாக வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இவங்களுடைய ரியல் நேம் சொல்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சாரி, நீங்கள் பேட் வேர்ட்ஸ்ன்னு என்ன எடுத்துக்காதீங்க. ஸோ இவங்களுடைய ரியல் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹேமா சூட். இவங்களுடைய நிக் நேம் பார்த்தீங்கன்னா ஹேமு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஜூலை பதினாலு அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சண்டிகரில் வந்து பிறந்திருக்காங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிராமின் பஞ்சாபி ஃபேமிலி. இவங்க ஹிந்து தான். ஸோ பிராமின்னாலே ஹிந்து தானே. ஸோ ஓகே. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சண்டிகர்லேயே ஸ்கூல் படித்து சண்டிகர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா காலேஜும் படிச்சிருக்காங்க. ஸ்கூல் பேர் கண்டுபிடிக்க முடியல. ஸோ காலேஜ் பேர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருக்கேன். ஸோ ஜிசிஜி செக்ட்ரோல் சண்டிகரில் வந்து படிச்சிருக்காங்க. இவங்களுடைய ஹாபிஸ்னு பார்த்தீங்கன்னா டான்சிங் தான், டான்சிங் மட்டும்தான். இவங்க காலேஜ் படிக்கும் போதே பார்த்தீங்கன்னா நிறைய டான்ஸ் காம்படிஷனில் கலந்துருக்காங்க. ஸோ அதை பற்றி நான் அப்புறமா சொல்கிறேன். ஸோ இவங்க பிறந்தது வந்து பார்த்தீங்கன்னா சண்டிகர் தானே. ஸோ சண்டிகரில் வந்து பார்த்தீங்கன்னா தி சிட்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஷோவில் வந்து பார்த்தீங்கன்னா கலந்துருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா சண்டிகரில் இருக்க மோஸ்ட் ஆஃப் the பியூட்டிஃபுல்லாக இருக்க கேர்ள்ஸ்க்காக பார்த்தீங்கன்னா நடத்தப்பட்டிருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Ninaithale Inikkum சீரியலில் நடித்த ஷிஃபானி இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் செகண்ட் கண்டஸ்டண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்காங்களாம். ஸோ இவங்களுடைய ஃபேமிலியில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய அப்பா பேர் கண்டுபிடிக்க முடியல. ஸோ இவங்களுடைய அம்மா பேர் பார்த்தீங்கன்னா அனிதா சூட் அண்ட் இவங்களுடைய பிரதர் நேம் பார்த்தீங்கன்னா கபீர் சூட் அண்ட் இவங்களுடைய சிஸ்டர் நேம் பார்த்தீங்கன்னா பலக் சூட். ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேன்சர்.
கேன்சரா? நீங்க நினைக்கிற மாதிரி கேன்சர்ங்கிறது நீ எதையும் வாயால சொல்ல வேண்டாம்டா. இது கூட தெரியாத முட்டாள் இல்லடா நானு. கேன்சருங்கிறது குணப்படுத்த முடியாத ஒரு வியாதிங்கிறது.
ஸோ ஷாக் ஆகாதீங்க. ஸோ நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ராசி தான் சொன்னேன். ஸோ இவங்களுடைய ராசி வந்து பார்த்தீங்கன்னா கேன்சர். ஸோ இவங்களுடைய குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா graduate in classical dancing.
இவங்களுக்கு பிடிச்ச ஆக்டர் வந்து பார்த்தீங்கன்னா சல்மான் கான். இவங்களுக்கு பிடிச்ச ஆக்ட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரீனா கபூர். இவங்களுக்கு பிடிச்ச மூவி வந்து பார்த்தீங்கன்னா தேவதாஸ். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் மேலே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆர்வம்னு. இவங்க காலேஜ் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா டான்ஸ் இந்தியா டான்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா சீசன் த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இவங்களும் பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நார்த்லேருந்து செலக்ட் பண்ண ஸோ ஒன் அண்ட் ஒன்லி கண்டஸ்டண்ட்டாக பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்காங்களாம். அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிக்கெட் டு பாலிவுட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சீசன் த்ரீலேயும் பார்த்தீங்கன்னா ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சீரியல்ஸ்லேயும் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா தில் தியான் காலியான்ல வந்து பார்த்தீங்கன்னா ரியா பார் அப்படின்னு ஒரு ரோல் வந்து நடிச்சிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஸோ கலர்ஸ் ஹிந்தியில் வந்து பார்த்தீங்கன்னா கசம் தேரி பியார்ஹி அப்படிங்கிற சீரியல் வந்து பார்த்தீங்கன்னா the second அப்படிங்கிற ஒரு ரோல் வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அக்பர் பீர்பால், பாக்னானி நச் பாலியே, ஷபத் பாலபஷூத், ஏக் த ராஜா ஏக் தி ராணி. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிலிம் வந்து பண்ணியிருக்காங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக. அந்த ஃபிலிம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வெளிவரதா வந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் பார்த்தீங்கன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸில் தான் பார்த்தீங்கன்னா அது வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்களாம். ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்தால் பார்த்தீங்கன்னா இவங்க நிறைய டிவி ஷோஸில் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்களாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் வந்து பார்த்தீங்கன்னா Yeh Unn Dino ki baat ஹைங்கிற அந்த சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா நடிக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்போ அவங்களுக்கு பேராக வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுன் ஒருத்தர் இருந்தாங்க. ஸோ அவங்களுடைய பயோகிராஃபியும் நம்மளோட சேனல் அப் அப்கமிங்கில் வந்து வரப்போகுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஷிஃபானிக்கும் அர்ஜுனுக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ பயங்கரமான கெமிஸ்ட்ரியெல்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆகிருக்கு. ஸோ உண்மையாலுமே அவங்க ரியல் கப்பிள்ஸாக இப்போ இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ அதுக்கடுத்தடுத்த வீடியோஸில் வந்து ஃபுல் டீட்டெயிலாக வந்து வீடியோ வரும். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம Ninaithale Inikkum Serial பற்றின ஆக்டர்ஸ் பற்றின அப்டேட்ஸாக இருக்கட்டும், அவங்கள பற்றின பயோகிராஃபிஸாக இருக்கட்டும், அவங்க ரியல் லைஃபில் பண்ணிட்டு இருக்க காமெடி அண்ட் அட்ராசிட்டிஸாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்லையும் பார்த்தீங்கன்னா குயிக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்டேட் வந்துடும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. So thank you friends and bye.
வாளாகும் கீறல்கள் துணிவோடு, பாதங்கள் திமிரோடு, சீருங்கள் வாருங்கள் வாருங்கள் பூமியின் கோலங்கள் இது உங்கள் காலம். இனிமேல் உலகம் பார்க்குது போகுது மனிதியின் வீரங்கள்.